இந்த டோர்னமெண்டோட ஒரே semifinal Cettiyapatti Mari boys versus Pokkis. இந்த மேட்ச் 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. டேஸ் வின் பண்ணால் செட்டியாப்பட்டி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சூர்யா. போன மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்துருந்தார் விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் ஓவைடு போயிருக்கு.
அகல பந்து
First one reball super delivery Surya கையிலேருந்து ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
அடிக்கப்பட்ட பந்து
அங்கே முத்து லிவிட் கேட்டிருக்காரு. தெளிவான கேட்சுங்க. போன மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போன பேட்ஸ்மேனோட விக்கெட்டை ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு இங்கே சூர்யா.
இருக்கிறார் விக்கி. போன ஆட்டத்தில்
ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக எங்கள் கணபதி. பாலோட செகண்ட் ஒன் சூப்பர் டெலிவரி Surya கையிலேருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையாக
Third one again dot ball, back to back 2 dot ball.
வீசப்பட்ட பந்து
பாலோட ஃபோர்த் ஒன், பாலோட next one straight to straight country திசையில் அடிச்சிருக்காரு.
அடி திசையில் அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போயிருக்காரு அங்கே முருகே. சூப்பரான ஸ்டாப்புங்க, கரெக்டாக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு ஜம்ப் பண்ணி. போன பால் 2 ரன்.
நடுவர்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபிஃப்த் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
குயிக்கோ டெலிவரி, அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ண முடியல. இந்த பால் சிங்கிள்.
அங்கே ஒரு தடுப்பாக தடுக்கப்பட்டு 1.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த Jayaram on strike. Last one more delivery சுவிட்சுக்கான try, full base, அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ண முடியல.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
சிங்கிள். சிங்கிளோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. சோபார் முதல் ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இங்கே சூர்யா.
ஒரு ரன்.
ஃபர்ஸ்ட் ஓவரை 5 ரன்னுக்கு போட்டிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட கடுக்க கடு கார்த்தி. ரிவர்ஸ் ஸ்வீப்புக்கான ட்ரை, பேட்டில் படலை, டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து
கவர்ஸில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருந்தான்னு பார்த்தா பவர் பிளேயில் பின்னாடி ஒரு ஃபீல்டர் வச்சிருந்தாங்க எக்ஸ்ட்ரா கவரில், அதன் காரணமாக நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு அங்கே ராஜ்குமார்.
சொன்னதை போலவே ஆற்றல் அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு தடுப்பாக தடுக்கப்பட்டு
2 ரன் ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக.
2.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி, லெக்கட்டை நல்லா போட்டிருக்காரு. அகைன் ஒரு டாட்டு பிகைன் த ஸ்டம்பில் ஆட பார்த்துருக்காரு.
தூக்கி அடிச்சாருங்க.
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருந்தா அங்கே ஃபீல்டர் சின்ராசை விரட்டி பாலுக்கு போயிட்டாரு.
இல்லைங்க, சொன்னால சாப்பிட்டு ரெடி ஆனிச்சு.
நல்லா ஸ்டாப்புங்க, சூப்பரான ஃபீல்டிங் எஃபர்ட், கரெக்டாக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு.
நடுவர்களே
சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ரன் மட்டுமே.
2 ஓவருக்கு 9. தேர்ட் ஓவர் பட அகைன் இங்கே Surya. First ball chance for boundary போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். பிகைன் த ஸ்டம்பில் லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க மூணாவது ஓவரை.
4 ரன்கள்.
நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு கவர்ஸில்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அங்கே மாலையிடு தளபதி நல்ல ஸ்டாப், அதிகபட்ச சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஒரு ரன்.
நடுவரே ஒரு ரன்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
அடி
Full toss ball, chance for boundary போயிருதான்னு பார்த்தா அங்கே முருகேஷ் ஜம்ப் பண்ணி பார்த்தாரு, ஆனால் தாண்டி போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
left ஸ்டம்பில் அடிக்கப்பட்ட பந்து 4.
சூப்பரான பவுண்ட்ரி. இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டேஸ், பேட்டில் பட்டு தரையில் பட்டு வந்துச்சு. நல்ல ஸ்டாப் ராஜகுமார், டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் Lucky boundary again போகுதான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் பாலில் ஒரு பவுண்ட்ரி போயிருந்துச்சு. அதே மாதிரி பிகைன் த ஸ்டம்பில் இன்சைட் எட்ஜ் ஆகி போயிருக்கு. இந்த முறையும் அகைன் ஒரு பவுண்ட்ரியோட மூணாவது over. Last one more ball நல்லா டேக் ஆனுங்க. சூப்பரான விக்கெட் எடுத்திருக்காரு சூர்யா. 3 ஓவருக்கு 23. நாலாவது ஓவர் போட முருகேஷ். ஃபர்ஸ்ட் பாலே ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காருங்க ஜெயராம். ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரியோட ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க இந்த ஓவருக்கு. சரி, ரிமைனிங் இருக்க ஓவர் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். செகண்ட் ஒன் சூப்பர் டெலிவரி, நல்லா கம்பேக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. போன பால் பவுண்ட்ரி போயிருந்தாலும் நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் கண்ட்ரி திசையில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக முத்து ஆல்மோஸ்ட் விரட்டி போய் பவுண்ட்ரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக 2 ரன் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன் இந்த பாலில். எஸ், போன பாலில் 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு, ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும். கடுக்க கடு கார்த்தி இருக்கார், போலீஸ் கார்த்தி சிங்கிள். நாலாவதோட லாஸ்ட் ஒன் மோர் பால் அடிச்சிருக்காருங்க நேருக்கு நேர். சான்ஸ் பார் மின்னல் வேகத்தில் போயிருக்கு ஒரு பவுண்ட்ரி. பாஸாக எடுத்தார் பேட்டை எங்கள் பைசல். பவுண்ட்ரியோட நாலாவது ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு.
4 ஓவர்.
4 ஓவருக்கு 34 ரன் அடிச்சிருக்காங்க பொக்கிஸ். அஞ்சாவது ஓவர் போட பாலா. ஃபர்ஸ்ட் பால் சுவிட்சிற்கான ட்ரை, பேட்டில் படலை, நிற்க வச்சு மாற பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், அதுதான் நடந்திருக்கு. இங்கே சாக்ரிஃபைஸ் விக்கெட் ஆயிருக்காரு ஜெயராம். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸ். பாலோட second one Faisal on strike. சூப்பராக அடிச்சிருக்காருங்க கண்ட்ரி திசையில் சூப்பரான ஒரு 6, தொலைதூரம் அடிக்கப்பட்ட 6 பைசல் பேட்லேருந்து இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
உள்ள போட்டா வெளியே மேக்சிமம் ஒரு 90 மீட்டர் இருக்கும்.
ஃபஸ்ட்டு சிக்ஸை பதிவு பண்ணுறாரு பைசல். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. போன முறை அடித்த சிக்ஸ் மாதிரியே ரீப்ளே பார்த்த மாதிரி அடித்தார். பேக் டு பேக் 2 சிக்ஸ், பைசல் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். கடைசி ஓவரில் எங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஆடுறாரு எங்கள் பைசல். பேக் டு பேக் 2 சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு பிகைன் இந்த ஸ்டம்பில் அங்கே ஃபீல்டர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதுவும் பவுண்ட்ரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், பவுண்ட்ரி போயிருக்கு. கடைசி 3 பாலில் 16 ரன்னை குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு இங்கே பைசல். ஸோ கடைசி ஓவரில் கொஞ்சம் கொஞ்சமாக ரன்னை எடுத்துக்கிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே தான் வந்திருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நல்லா comeback Bala, dot ball. Last one more batsman movement இல்லைங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை ரன் அலோவ் பண்ண மாட்டாங்க. டாட் பாலோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. இதோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. 49 டார்கெட். ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸை வச்சு விளையாடுறாங்க எங்கள் போக்கீஸ். ஸோ என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ அந்த பக்கம் ஸ்ட்ராங்கான பேட்டிங் லைனப் இருக்குது. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ராஜ்குமார். பவுலர் பாலு யங்ஸ்டர் சூப்பராக அடிச்சிருக்காருங்க இங்கே ராஜ். ஃபர்ஸ்ட் பாலே ஹியூஜான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரி போயிருக்கு. பவுண்ட்ரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு ராஜ்குமார்.
4.
நல்ல ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும். 10 ரன் ரெண்டு தேவை அப்படிங்கிற நிலமையில ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி அடிச்சு ஸ்ட்ரைட்டாகவே பவுலர் மேலே ப்ரெஷர். செகண்ட் ஒன் சூப்பர் டெலிவரி, ஒரு யங்ஸ்டர் சூப்பரான வேரியேஷன் போட்டிருக்காரு. டாட் பால் தேர்ட் ஒன் மறிச்சு மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. கண்ட்ரி திசையில் பவுண்ட்ரி ஆறான்னு பார்த்தா தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 ராஜகுமார் பேட்லேருந்து வந்திருக்கு. சூப்பர் 6. முதல் 3 பாலில் 10 ரன். பாலோட ஃபோர்த் ஒன் ஃபுல் டேஸ் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு கவர்ஸில். இது பவுண்ட்ரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க அங்கே ராஜேஷ். அதிகபட்சம் 2 ரன்னுக்கான வாய்ப்பாக இருக்கும். 2 ரன்.
நபரின் கவனத்திற்கு இரண்டு ஓட்டங்கள் மட்டும்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக். தெளிவாக போகிறாரு youngster. Last one more ball. Dot பாலுக்கான வாய்ப்பு அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், 3 டாட் பாலோட முதல் ஓவர் எங்கள் முடிவு கொண்டு வந்திருக்காரு. முதல் ஓவருக்கு 13. செகண்ட் ஓவர் போட சூர்யா ஸ்ட்ரைக்கில் இருந்த ராஜா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. ஹியூஜானு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சு. ஃபஸ்ட்டு பாலே ஒரு ஆறோட கிட்டத்தட்ட 10 ரன் ரேட்டை ஃபஸ்ட்டு பால்லே 2 ஓவருக்கு சேர்த்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. செகண்ட் ஒன் இந்த மாதிரி லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. இதுவும் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க. பேக் டு பேக் 2 பாலில் 2 ஆறாக பதிவு பண்ணியிருக்காரு.
மீண்டும் மீண்டும்
பாலோட தேர்ட் ஒன் சூர்யா டு ராஜா மறிச்சு அடிச்சிருக்காரு. இது பவுண்டரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க. 2 ஆறை தொடர்ந்து ஒரு பவுண்டரியும் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. 3 பாலில் 16 ரன் குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு. ராஜா ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு வராங்களான்னு பார்த்தா வரட்டி போய்க்கிட்டு இருக்காரு அங்கே கிருத்திக். ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. நல்ல ஸ்டாப். 2 ரன் கம்ஃபர்டபுளாகவே ஓட்டாங்க. குயிக்காக ரன்னிங் 2. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடறான்னு பார்த்தா விக்கி முன்னாடியே போய் தெளிவாக நின்றுருக்காரு. சிங்கிள் பேக்கப் கரெக்டாக நின்றுருக்காருங்க. அதன் காரணமாக இங்கே ஸ்டாப்பு.
கரெக்டான
சூர்யாவோட நெக்ஸ்ட் ஒன் ராஜா on strike வரட்டி ஆடி இருக்காரு. கவர்ஸில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி ஆறா பவுண்டரி ஆறான்னு பார்த்தா போயிடுச்சுங்க 6. இந்த ஓவரில் ராஜ்குமார் தன்னோட பங்குக்கு ஒரு 6. அடுத்த ஓவர் போட கீர்த்தி ஃபர்ஸ்ட் பாலே தட்டி விட்டு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், சிங்கிள். ராஜ்குமார் ஸ்ட்ரைக் வந்திருக்காரு.
கண்டிப்பா அதை பிளாக் ஹோல்னு சொல்லுவாங்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன். ஸோ என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறாருன்னு பார்க்கலாம். சூப்பர் டெலிவரிங்க, எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. ஒரு டாட் பால் கிருத்திக். பாலோட நெக்ஸ்ட் ஒன் வித்தே கொடுக்காத பந்து. அதிகபட்ச சிங்கிளுக்கான வாய்ப்பாக பவுண்டரியான பார்த்தா ஸ்டாப் பண்ணி போட்டார். பவுண்டரி போக வேண்டியது எங்கள் விக்கி செகண்ட் அட்டம்ல எடுத்திருக்காரு. ஆனால் கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. 2 ரன்.
இரண்டு ஓட்டங்கள் மட்டும்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் போயிருக்கு. அங்கே ராஜேஷ் இருக்கார் ஃபீல்டர். இதுவும் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், சிங்கிள் லா டபுளான்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆகிட்டாங்க. ஸோ நல்ல பேக்கப். அகைன் ஒரு சின்ன மிஸ்ஃபீல்ட்.
ஸோ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் மேட்சை செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸ் பக்கமாக கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் வித்தே கொடுக்காத பந்து, யாக்கிங் லென்த் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. அதிகபட்ச சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், சிங்கிள் பாலோட நெக்ஸ்ட் ஒன் ராஜ் பேட்லேருந்து வர அனதர் ஒன் ஹியூஜ் இந்த ஓவரில் பதிவு பண்ணியிருக்காரு. சூப்பர்வான ஒரு சிக்ஸு ராஜகுமார் பேட்லேருந்து. ஆல்மோஸ்ட் மேட்சை இங்கே க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். மேட்ச் இங்கே டை ஆயிடுச்சு. One more to win. Keeper பிடிக்கல, பேக்கப் ஃபீல்டரும் பிடிக்கலங்க. அது லக்கிலி பவுண்ட்ரி போயிருக்கு. பவுண்ட்ரியோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி முதல் அணியாக இங்கே ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸ். சூப்பரான ஒரு இன்னிங்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே ராஜகுமார் அண்ட் ராஜா.